ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் இரட்டை நூல் வெளியீடு. மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி பிரதேசத்தைச் சேர்ந்த இளம் எழுத்தாளரான இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவி ஃபாத்திமா ஹக்கீமா அமீனுத்தீன் எழுதிய என்னை தேடாதீர்கள் எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழா 2025 நவம்பர் 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் ஓட்டமாவடி மத்திய கல்லூரி பிரதான மண்டபத்தில் ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் நிர்வாகக் குழு உறுப்பினரும் JMI நிறுவனத்தின் பணிப்பாளருமான JMI இஹ்சான் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஃபாத்திமா ஹக்கீமா அமீனுதீனின் நூல் வெளியீட்டை பாராட்டி ஏட்டுலா கனவாக்க அமைப்பினால் கவி முகில் விருதும் வழங்கப்பட்டது. ஹெம்மாதகமை பிரதேசத்தைச் சேர்ந்தவரும் தற்போது ஐக்கிய அமீரகத்தில் பணிபுரிந்து வருபவருமான இலக்கிய செயற்பாட்டாளர் ஆஷிக் ஹுசைன் அவர்களை பணிப்பாளராக கொண்டு இலைமறை காய்களாய் இருக்கும் சிந்தனை திறன்மிக்க எழுத்தாளர்களின் புத்தக கனவை நனவாக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்ட ஏட்டுலா கனவாக்கம் அமைப்பின் இரட்டை நூலாக இது வெளியீடு செய்யப்பட்டது. இலக்கிய உலகில் உலாவர காத்து நிற்கும் படைப்புகளை கோர்த்து புத்தகமாக்கும் ஓர் முயற்சி என்ற தொனிப்பொருள் தாங்கிய இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம் முகாமைத்துவ பீடம் கணக்கியல் பேராசிரியர் கலாநிதி MCA Nazar அவர்களும், சிறப்பு அதிதியாக இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி FHA Shibli Hasan ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். மேற்படி விழாவில் பலதரப்பட்ட ஆளுமைகள், கல்விமான்கள், உலமாக்கள், எழுத்தாளர்கள், ஊர் மக்கள் பட நூலாசிரியர்களின் குடும்பத்தினர்கள் என பெருந்திரளானோர் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.